ஏப்ரல் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி பதினேழில் எழுத்தாளர் எஸ்ஸார்சியின் சிறுகதை நாய்வால். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். அவன் மடிக்கணினி வைத்து கொண்டு புதினம் ஒன்றை எழுதி கொண்டிருந்தான். தான் வாழும் இச்சமுதாயத்துக்கு தனக்கு சரி என்று பட்டதை சொல்லத்தான் வேண்டும். ஆக தன் எழுத்துக்களை இலக்கிய படைப்புகள் ஆக்கினான். பெரிய அங்கீகாரம் ஏதும் அவன் பெற்றுவிட்டதாய் சொல்ல முடியாது. அதற்காக அவன் சோர்ந்தும் விடவும் இல்லை. எழுத்து பணியில் உழல்வதுவே அவன் கடமை ஆனது. அப்படித்தான் மகளிர் முன்னேற்றம் குறித்து ஆழமாய் விவாதிக்கும் ஒரு புதினம் எழுதி கொண்டிருந்தான். நடுநடுவே தனக்கேதேனும் இமெயிலில் தகவல் வந்துள்ளதா என்பதை பார்த்து கொள்வான். மைய மாநில அரசின் விருது எதுவும் அறிவிப்பு செய்து அவனுக்கு கடிதம் வந்துவிடப் போகிறதா என்ன? அநேகமாய் குப்பை கடிதங்கள் டெலீட் செய்ய வேண்டி ஏகத்துக்கு காத்து கிடக்கும். உருப்படியாக ஏதுமே வந்ததுமில்லை, வரவிலும் இருக்காது. மடிக்கணினியை அவ்வாறு பார்க்கையில் ஒன்று இரண்டு விளம்பரங்கள் ஓரமாய் வந்து வந்து கண்ணை சிமிட்டி பார்க்கும். அவைகளை போய் தொலையேன் என்று டெலீட் செய்வான். அன்று அவனுக்கு காட்சி அளித்தது இரண்டு இளம் பெண்கள் ஆடை எதுவும் இல்லாமல் பிறந்த மேனிக்கு நடனமாடிக் கொண்டிருந்ததுதான். அன்று வரை இப்படி ஒரு காட்சியை அவன் கண்டதில்லை. முனிவர்கள் தாருகாவனம் ஏகி கடுந்தவம் மேற்கொண்டால் அவர்கள் முன்னே தேவமாதர்கள் நடனம் புரிந்து கடுந்தவம் கலைகிறதா என்று சோதனை வைப்பார்களாம். அந்த பரிசோதனையில் தேவமாதர்கள் வெற்றி பெற்றுவிட்டால் முனிவர்களின் கடுந்தவம் எல்லாம் கோவிந்தா. மனிதன் விலங்குதான். அவ்வப்போது ஞானம் கடுகு அளவு வந்துவிட்டதாய் அவனுக்கு மனத்திரையில் ஒரு காட்சி தென்படும். அந்த பொய்மான் போடும் ஆட்டம் சற்று மிகையாகவே அனுபவமாகும். உடலில் ஒவ்வொரு உறுப்பும் இயங்கிக் கொண்டு இருக்கையில் வந்த அது மட்டும் சும்மா இருக்க வேண்டுமா என்ன? இனிப்பு, கசப்பு, காரம், புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு இவ்வாறு சுவையும் நாக்கில் தெரிகிறதல்லவா? பின் பாலியல் உணர்வு மட்டும் ஒருவருக்கு எப்படி இற்றுக்கொள்ளும்? இவ்விஷயங்கள் அவனுக்கு சில பெரியவர்கள் சொல்லியும் இருக்கிறார்கள். ஆண்களுக்கு ஆகின்ற வயதிற்கும் பாலியல் உணர்வுக்கும் தொடர்பேதும் இல்லை. அது பாட்டுக்கு அது, இது பாட்டுக்கு இது என்பதுதான் இயற்கையின் நியதி. வயதில் மூத்த பேரறிஞர் பெர்னாட் ஷாவிடம் ஒரு முதியவர் போய், இந்த பாலியல் உணர்வு எப்போது தொலையும், நானும் நிம்மதியாவேன் என்று கேள்வி வைத்தாராம். அதற்கு பெர்னாட் ஷா, என்னை விட மூத்தவர் ஒருவர் அடுத்த வீதியில் இருக்கிறார், கொஞ்சம் பொறுங்கள், நான் அவரை கேட்டு தெரிந்து கொண்டு உங்களுக்கு பதில் சொல்கிறேன் என்றாராம். இரவு மணி பத்துக்கு மேல் ஆனது. வீட்டில் துணைவி மட்டுமே இருக்கிறாள். பெற்ற குழந்தைகள் பிழைப்பு தேடி வேறு ஊர் வேறு நாடு என்று எல்லையை தாண்டி போய்விட்டார்கள். ஔவையார் சொன்ன திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்னும் மூதுரையை மாத்திரம் இக்காலத்து இளைஞர்கள் கர்மசிரத்தையாய் கடைப்பிடிக்கிறார்கள். வாழ்க்கை சக்கரத்தில் வயோதிகம் எவ்வளவு சீக்கிரம் ஒருவரை ஆக்கிரமிக்கும் என்பதை கணிக்கவே முடியாது. அப்படித்தான் அவர்கள் இருவருக்கும் ஆயிற்று. தலை நரைத்து கண்முகம் தோல் சுருங்கி போனது. முட்டி வலி நெட்டி கொண்டு வந்தது. இயலாமை அன்றாடம் அனுபவமானது. சர்க்கரையும் இரத்த அழுத்தமும் கொலஸ்ட்ராலும் உன்னை விட்டேனா பார் என்று ஒன்றன் பின் ஒன்றாக துரத்தி கொண்டு வந்தன. பயம் கிஞ்சித்தும் தவிர்த்து இளம் பெண்கள் நிர்வாணமாய் லேப்டாப் ஸ்கிரீனில் ஒரு ஓரமாய் ஆட்டம் ஆடிக்கொண்டிருந்தனர். இன்னும் இன்னும் என்ன தயக்கம், வந்து பாரு மயக்கம் என்று பாடும் அந்த விளம்பரத்தை கிளிக் செய்தான். சென்ற இடத்தால் செலவீடா தீது ஓரி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. திருக்குறளை ஆயிரம் முறை படித்தும் என்ன, உடல் கோணலாய் விழித்து கொள்கிறது, அறிவோ சாஸ்வதமாய் தோற்றுத்தான் போகிறது. நமக்கு எதற்கு இந்த தலைவலி என்று சும்மா இருந்து இருக்கலாம். கிளிக் செய்து விட்டானே, அந்த தாரா பாத்திரம் நிற்குமா என்ன? தனது சொரூபத்தை ஒவ்வொன்றாக காட்டிக்கொள்ள ஆரம்பித்தது. ராமபாணம் எய்துவிட்டால் அது சும்மாவும் திரும்பியும் வராது. சாராயம் குடித்து குண்டி விழுத்து செத்தாலும் பரவாயில்லை, அது குடிப்பதை எங்கே நிறுத்துவது? தாயோ தாரமோ யாரை காசுக்கு விற்றால்தான் என்ன, குடித்துவிட்டுத்தான் மறுவேலை. இல்லாவிட்டால் மண்டை வெடித்து சிதறிவிடும் என்பதே குடிகாரனின் அன்றாட நடப்பு. அப்படித்தான் மானுட காம இச்சையும். ஓயாமல் மூன்று சீட்டு ஆடும் சீட்டாட்டக்காரன் வீட்டு திண்ணையில் வெறிபிடித்து விளையாடி கொண்டிருப்பான். போதை மருந்துக்கு அடிமையான ஆண் பெண் இருவருமே பைத்தியக்காரர்களை விட கேவலமாய் தம்மை நடத்தி கொள்வதை பார்த்திருக்கிறோம். இவன் எல்லோருக்கும் தெரிந்த ரகசியமாகி எத்தனை காலமாயிற்று? அவன் என்னமோ பார்த்து கொண்டிருந்தான். அதெல்லாம் தேவையில்லாதவைதான். போராத காலம் யாரை விட்டு வைக்கிறது? இழவூழ் அறிவகற்றும் என்றாரே வள்ளுவப் பெருமான், அதுதான் நிகழ்ந்து விட்டது.
திடீரென்று லேப்டாப் திரையில் சைபர் கிரைம் துறை புதுடெல்லி என்று எழுதி ஒரு அறிவிப்பு வந்து நின்றது. நான்கு சிங்கங்கள் ஸ்தூபியில் தலை காட்டி முறைத்தன. திருச்சிராப்பள்ளி தமிழ்நாட்டு கிளை என்றும் போட்டிருந்தார்கள். நீ போகக்கூடாத இடம் தேடி கணினியில் சென்று விட்டாய். ஆக பெரும் குற்றம் புரிந்து விட்டாய். அடுத்த அரை மணியில் எடுத்து வை ரூபாய் மூன்று லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்று முப்பத்தி ஒன்பது. நீ எங்களுக்கு உடன் அதை செலுத்தித்தான் ஆக வேண்டும். இல்லை என்றால் சிறைவாசம் நிச்சயம். உனது டெபிட் கார்டு அல்லது கிரெடிட் கார்டு கையில் எடுத்துக்கொள். குறிப்பிட்டுள்ள பணத்தை உடனே இந்த எண்ணுக்கு டிஜிட்டல் பரிமாற்றம் வழி அனுப்பிவிடு. இவ்வறிவிப்பை அழிக்க நினைக்காதே. அழிக்க முயற்சித்தால் நீ அழிந்து போவாய். போலீஸ்காரர்கள் உன் வீடு தேடி வருவார்கள். எச்சரிக்கை. படித்து முடித்தான். அச்சம் மென்னியை பிடித்தது. அவன் திரு திரு என்று விழித்தான். எங்கும் இருளாய் தெரிந்தது. இப்போது என்ன செய்வது? நண்பர்கள் யாரிடமாவது நடந்தவற்றை பேசி ஆலோசனை கேட்கவாவது செய்யலாம் என்றால் பாழும் மனம் ஒத்துவரவில்லையே. அவன் நடந்துவிட்ட இத்தனை கீழ்மையை எப்படி போய் ஒரு நண்பனிடம் கூற முடியும்? அப்படியே சொன்னால் சொன்னவனின் முகத்தில் அவன் காரி துப்ப மாட்டானா? அவனை பற்றி அவன் நண்பன் போட்டிருந்த பழங்கணக்கு சித்திரமெல்லாம் நொடியில் பொசுங்கி போய்விடாதா? அதற்குள்ளாக மீண்டும் இன்னும் ஒரு செய்தி அதே லேப்டாப் ஸ்கிரீனில் அவனுக்கு பளிச்சிட்டது. நீ குறைந்தது ரூபாய் முப்பத்தொன்பதாயிரத்தி முன்னூற்று முப்பத்தி ஒன்பதை கட்டிவிடு. இதனை நீ இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் செய். தவறினால் நீ கைது செய்யப்படுவாய். போலீஸ்காரர்கள் உன் வீட்டுக்கு கைது உத்தரவோடு விரைவார்கள். மணி இரவு பதினொன்று. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை. இனி சும்மா இருக்க முடியாது. ஏதேனும் விபரீதமாகிவிட்டால் என்ன செய்வது? கண்கள் ஈரமாகி கொண்டு வந்தன. துடைத்து கொண்டான். ஒரு முறை பாத்ரூம் போய்விட்டு தான் வந்தான். கட்டி கொண்டு வந்த மனைவி கட்டிலில் தூங்கினாள். அவளை எழுப்பினான். அவளுக்கு தலை நரைத்துதான் எவ்வளவோ காலமானது. பொம்பளை அசந்து தூங்குறது தெரியல உங்களுக்கு? மனசாட்சி இல்லையா? ஈன புத்தி தானே ஆம்பளை புத்தி. உங்களை சொல்லி தப்பில்லை, உங்கள் பொறப்பு அப்படி. அதெல்லாம் கிடக்கட்டும், ஏன் என்ன செய்தி என்றாள். லேப்டாப்பில் எப்போதும் போல் வேலை செய்து கொண்டிருந்தேன். ஒரு கண்ணா பின்னா விளம்பரம் பளிச்சிட அதை கிளிக் செய்தேன். அதனுள் சென்று துழாவினேன். தவறுதான். யாருக்கு தெரிய போகிறது? நாமும் லேப்டாப்பும் மட்டுமே தான் இருக்கிறோம். லேப்டாப்புக்கு தான் உயிர் இல்லை, வெற்று ஜடம்தானே. ஆக இது அசிங்கமோ கிசிங்கமோ எதுவானாலும் நம்மொருவரோடு சரிதான் என்று எண்ணினேன். சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்காரன் ஸ்கிரீனில் பளிச்சென்று வந்து ஒரு அறிக்கை கொடுத்தான். முதலில் மூன்று லட்சத்து சொச்சம் கேட்டவன் பிறகு முப்பத்தொன்பதாயிரத்தி சொச்சம் போதும் கட்டிவிடு என்று கேட்கிறான். என்ன செய்வது?
மனையாளிடம் சொன்னான். என்ன கேவலம் இதெல்லாம்! அவள் தலையில் அடித்து கொண்டாள். பித்தா பைத்தியமா உங்களுக்கு என்று ஆரம்பித்து பின் தடம் இறங்கி, இதெல்லாம் இந்த வயசில் உனக்கு வேணுமா? நீயே பட்டு தொலை, நீ படு, இல்லை நாசமா போ என்று கத்தினாள். சற்று நேரம் கழித்து சமாதானமானாள். நண்பர் யாரிடமாவது பேசு, யோசனை கேள், அதன்படி செய் என்றாள். பிறகு தடித்த போர்வையை போர்த்தி கொண்டு படுத்துவிட்டாள். தூங்கி போனாள். அவள் விழித்து கொண்டே பாயில் படுத்துதான் இருந்தான். மிரள மிரள விழிப்பு. தூக்கம் எங்கே வந்தது? புரண்டு புரண்டு படுத்தான். அழுகை கூட வந்தது. இந்த வயதில் இப்படி அவன் அசிங்கப்படவா வேண்டும்? மறுநாள் காலையில் பத்து மணிக்கு ஒரு இலக்கிய கூட்டம். போவதா வேண்டாமா என்கிற தீவிர யோசனையில் இருந்தான். வருடத்திற்கு ஒரு இலக்கிய கூட்டத்திற்கு அவனை அழைத்து பேசச் சொன்னால் அதுவே பெரிய சமாச்சாரம். அப்படி வந்த ஒன்றினையும் விட்டு விடுவதா? குரங்கு மனம் ஓயாமல் பிராண்டி கொண்டே இருந்தது. கம்பராமாயணத்தில் குகன் என்னும் படகோட்டி பற்றி அவன் பேசுவதாக ஏற்பாடு. அவன் இருப்பிடத்திற்கு அருகேதான் அந்த இலக்கிய அரங்கு. கூட்டத்திற்கு போய் என்ன பேச வேண்டும் என்பதையெல்லாம் குறிப்பெடுத்து தயாராய் லேப்டாப்பில் வைத்திருந்தான். எத்தனையோ இலக்கிய கூட்டங்கள் பேசித்தான் இருக்கிறான். இலக்கிய கூட்டத்திற்கு எப்போதும் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டுதான் போவான். தன்னை விட தெரிந்தவர்கள் இந்த பூமியில் யாருமே இல்லை என்று அபிநயித்தபடி நடக்கிறானோ என்பதாய் பார்ப்பவர்களுக்கு தோன்றும். லேப்டாப்பை ஒரு ஓரமாய் சயனிக்க வைத்தான். இனி இந்த சனியனே எனக்கு வேண்டாம் என்று முடிவுக்கு வந்தான். இதயம் திக் திக் என்று அடித்து கொண்டது. இனியும் அவன் இதயம் அடித்துத்தான் பயன் என்ன? சாராயக்கடை வாசலில் குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் நாட்டை கெடுக்கும் என்று வாசகம் எழுதியிருப்பார்கள். அந்த வாசகத்துக்குத்தான் என்ன மரியாதை என்பதை எல்லோரும் அறிவார்கள். அப்படி எழுதி வைக்க வேண்டும் என்பதும் ஒரு சடங்குதானே. சட்டமும் இங்கே சடங்காகத்தான் அமுலாகிறது. லேப்டாப்பை எப்போதும் கையோடு எடுத்துக்கொண்டு கூட்டங்களுக்கு செல்பவன் அன்று வெறுங்கையோடு போனான். நினைவில் வந்ததை வைத்து கூட்டத்தை ஒப்பேற்றினான். கூட்டத்திற்கு வந்திருந்தோர் அவன் ஒப்பேற்றலை கேட்டு, இன்னைக்கு ஐயா பேசுன மாதிரி என்னைக்கு பேசுனது இல்லை என்று புகழ்ந்து கொண்டே இருந்தார்கள். ஒரு ஐநூறு ரூபாய் கவரில் போட்டு அவனுக்கு சன்மானம் தந்தார்கள். ஒரு ஜிகினா சால்வையை வழக்கம் போல் போத்தினார்கள். அவனுக்கு தன் லேப்டாப்பின் நினைவு வந்து போனது. இனி என்ன செய்ய போகிறோம்? அந்த லேப்டாப் உள்ளிருக்கும் தனது படைப்புகள் என்ன ஆவது? தீவிரமான யோசனையில் இருந்தான். லேப்டாப்பை திறந்தால் அந்த சைபர் கிரைம் அறிவிப்பு தான் வந்து வந்து அச்சுறுத்துகிறது. இனி என்ன செய்வது? ஒன்றுமே புரியவில்லை. அது சரி, இந்த விஷயம் ஊர் உலகத்திற்கு தெரிந்தால் நம்மை சல்லி காசுக்கு மதிப்பார்களா? வாழ்க்கையில் நொண்டியடித்து சம்பாதித்து வைத்திருக்கின்ற கொஞ்ச நஞ்ச மரியாதையும் போனியாகிவிடும்.
கூட்டத்துக்கு வந்திருந்தவர்கள் யாருடனும் சரியாக பேசாமல் அமைதியாய் இருந்தான். லேப்டாப்பை கையோட எப்போதும் கொண்டு வருவீங்களே, என்ன ஆச்சு? நண்பர்கள் விசாரித்தனர். அது ஓப்பனே ஆகலை. அதோடு நானும் போராடி பார்த்தேன், கிடக்கு சனியன்னு வந்துட்டேன். கிருபானந்த வாரியார் காலத்தில், கீரன் காலத்தில் எல்லாம் லேப்டாப்பாக இருந்தது. அவங்க எத்தனை மேடையை பார்த்துருப்பாங்க, எத்தனை பாகவதம் புராணம் பேசியிருப்பாங்க. நண்பர்கள் அவனிடம் சொல்லி கொண்டார்கள். அவங்க மலை, நான் அவங்க கால் தூசு அவன் சொல்லி கொண்டான். வீடு நோக்கி நடந்தான். அவன் மனைவி அவன் லேப்டாப்பை எப்படி சரி செய்தாளோ அதனை மடியில் வைத்து கொண்டு ஏதோ படம் பார்த்து கொண்டிருந்தாள். என்ன ஆயிற்று? லேப்டாப் வேலை செய்கிறதா? எல்லாம் சரியாகிவிட்டது, பாருங்கள். என்ன படம் பார்க்குற நீ? மொகரக்கட்டை படமெல்லாம் நான் பார்க்கல. பின்ன என்ன பார்க்குற? சரஸ்வதி சபதம் என்றாள். அவன் லேப்டாப் சரியாகிவிட்டதை பார்த்தான். அதனை தொடுவதற்கே வெடிகுண்டு ஒன்றை தொடுவது போன்று பதட்டமாக உணர்ந்தான். கூட்டம் எப்படி பேசினீங்க? மரியாதையோடு பேசினாள். அவன் ஐநூறு ரூபாய் உள்ளே இருக்கும் கவரை எடுத்து மனைவியிடம் கொடுத்தாள். அவளுக்கும் மகிழ்ச்சியாகவே இருந்தது. லேப்டாப்பை எடுத்துக்கங்க. வேண்டாம், அது எனக்கு, என்னை விடு. நான் லேப்டாப் இல்லாமல் என் பணியை செய்ய மாட்டேனா என்ன? அவன் பதில் சொன்னான். பாதியில் நிற்கும் புதினம், அதனில் வரும் பாத்திரங்கள், அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நீ செய்வது சரியில்லை என்று அவனை உலுக்கி எடுத்தன. மனம் ஏற்றுக்கொண்ட ஞான வைராக்கியம் பல் இழித்தது. மடினிக்கணியை கையில் வாங்கினான். மகளிர் முன்னேற்றம் குறித்த அந்த புதினத்தை மீண்டும் விட்ட இடத்திலிருந்து தொடர்ந்து எழுத ஆரம்பித்தான். போட்டிக்கு கடைசி நாள் நெருங்கிக் கொண்டிருந்தது. புதினத்தை முடித்து உடன் அனுப்பியாக வேண்டுமே. கடமை உணர்வு அவனை விரட்டி கொண்டிருந்தது. கடமையை செய், பலனை என்றும் எதிர்பாராதே. எழுத்தாளர்களுக்காகத்தான் கண்ணன் அன்றே பகவத்கீதையில் சொல்லி இருக்கிறான். தனக்குத்தானே சொல்லி கொண்டான். என்னமோ ஒரு கணா வந்துதான், அதை போய் எப்படி வெளியில சொல்றதும்பா. அப்படி இருக்கு உங்க கதை. சொல்லிக்கொண்டே அவள் சமையலறைக்கு போனாள். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் எஸ்ஸார்சி ஒரு சிறு முன்னுரை. எழுத்தாளர் எஸ்ஸார்சி என்கிற எஸ். ராமச்சந்திரன் கடலூர் மாவட்டம் தருமநல்லூரில் பிறந்தவர்.
பாரத் சஞ்சார் நிகாம் நிறுவனத்தில் பணியாற்றினார். தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, இந்தி, சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளில் புலமை பெற்ற இவர் எட்டயபுரம் பாரதி பிறந்த நாள் விருது, திருப்பூர் தமிழ்ச்சங்க விருது, பாரத மாநில வங்கி இலக்கிய விருது போன்றவைகளையும் பெற்றிருக்கிறார். இவர் ஏழு நாவல்கள், பத்து சிறுகதை தொகுப்புகள், ஐந்து கட்டுரை தொகுப்புகள், நான்கு கவிதை தொகுப்புகள், நான்கு மொழிபெயர்ப்பு தொகுதிகளையும் வெளியிட்டுள்ளார். எழுதுவதுடன் தற்போது திசையெட்டும் பத்திரிகையின் ஆசிரியர் குழுவிலும் உள்ளார். இவர் எழுதிய நெருப்புக்கு ஏது உறக்கம் எனும் நாவல் இரண்டாயிரத்தி எட்டில் தமிழக அரசின் பரிசு பெற்றிருக்கிறது. இதை தவிர நிறைய பரிசுகளையும் விருதுகளையும் இவர் வென்றுள்ளார்.